Your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணையோடு எண்மங்கலம் அஜய் பிரதர்ஸ் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை இளைஞர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் நோக்க மருந்து ஆக்காம மோக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணையோடு என் மங்கலம் அஜய் பிரதர்ஸ் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை இளைஞர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது அன்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஆனையூர் மந்தையம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. ஆனையூர் மந்தையம்மன் குழு வீரர்கள் அண்ணே வாடிவாசல் வந்துருங்க. ஆனையூர் மந்தையம்மன் குழு வீரர்கள் அண்ணே வாடிவாசல் வந்துருங்க. ஆனையூர் மந்தையம்மன் குழு வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது அன்பு காளையை வாடிவாசல் கொண்டு வருமாறு உங்கள் என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டைய. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா. அண்ணே மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை இளைஞர்கள் வெற்றி பெற்றதாக அறிவி.